ஐயோ, சீக்கிரமா வீட்டுக்கு போகணும், எனக்காக பறவைங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம், இப்பவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு வயலுக்கு தண்ணி ஊத்திட்டு ராணி குருவி அங்கிருந்து கிளம்பிச்சு. இந்த தடவை விளைச்சல் நல்லா வந்தா நான் ஒரு நக்லைஸ் வாங்கிக்கணும். என்கிட்ட தங்கம் இல்லைன்னு மத்த பறவைங்க எல்லாம் என்ன கேவலமா பாக்குறாங்க. இப்படி தனக்குள்ள தானே பேசிக்கிட்டு வீட்டுக்கு போச்சு. அதுக்குள்ள பறவைங்க எல்லாமே தண்ணிக்காக காவடி எடுத்துக்கிட்டு ரெடியா இருந்தாங்க. ஏ ராணி, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம், சீக்கிரமா காவடி கொண்டு வா, தண்ணிக்கு போலாம். ஆ வரேன் வரேன், வயலுக்கு தண்ணி ஊத்திட்டு வராங்கட்டி இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு, இருங்க வரேன் அப்படின்னு காவடி கொண்டு வர வீட்டுக்குள்ள போச்சு. பாவம், என்னால உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தண்ணிக்கு கிளம்புனாங்க. அப்போ சசி பறவை தன்னோட மனசுல, ஆமா, எப்ப பார்த்தாலும் இவளுக்காகவே காத்து காத்து ரொம்ப நேரம் ஆகுது, இவ பெரிய மகாராணி, இவ வந்ததுக்கு அப்புறம் தான் தண்ணிக்கு போகணுமா? நான் ஒத்தையிலேயே தண்ணி கொண்டு வர போவேன், ஆனா என்ன பண்றது, என்னால ஒண்டியா போக முடியாதே. என்னடி சசி, என்னவோ யோசிக்கிற மாதிரி இருக்கு? ஆ, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, வீட்ல பசங்க நூடுல்ஸ் கேட்டாங்க, எப்ப செஞ்சு குடுக்கறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ராணி குருவியால எப்பவுமே நேரம் ஆயிடுது, பசங்க வீட்ல பசி எடுத்துக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. என்னடி சசி அப்படி பேசுற? அவ நம்மளோட ஃப்ரெண்டு, அவளை விட்டு நம்ம தனியா போக முடியுமா நீயே சொல்லு? ஆ, ஒரு நாளானா பரவாயில்ல, எப்பவுமே இதே கதைனா. அதுக்குதான் நாளையில இருந்து நானே சீக்கிரமா தண்ணி கொண்டு வந்து என்னோட வேலையை ஆரம்பிச்சுக்கிறேன். நீங்க யாரும் வந்தாலும் வரலனாலும் நான் கண்டிப்பா நாளையில இருந்து போயிடுவேன். அந்த மாதிரி வேலை செய்யாத சசி, நாளையில இருந்து நான் சீக்கிரமா வரேன். அப்படி லேட் ஆயிடுச்சுன்னா எல்லாருமே போயிடுங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே ராணி மயக்கம் போட்டு கீழே விழுந்துருச்சு. ஐயோ ராணி, என்னடி ஆச்சு? இருந்தாப்புல இருந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்ட? ஏ ராணி, ராணி எந்திரு, என்னாச்சு? ஏ சசி, உங்ககிட்ட இருக்கிற தண்ணிய ராணி மேல தெளிச்சு விடு அப்படின்னு சொன்ன உடனே சசி பறவை தண்ணி ஊத்திச்சு. பாவம் சசி நைட்டு முழுக்க வயல்ல வேலை செஞ்சு காவலா இருக்கிறாளா, அதுக்கப்புறம் காலையில வயலுக்கு தண்ணி ஊத்திட்டு மறுபடியும் நம்ம கூட இப்படி தண்ணி தூக்க வந்துடுறா, அதனாலதான் மயக்கம் போட்டிருப்பா. அம்மா மீனா, நீ சொல்றது என்னவோ உண்மைதான், வயலு வயலுன்னு வேலை செஞ்சு செஞ்சு இப்படி சோர்வாயிருக்கான்னு நினைக்கிறேன். நம்மளே தண்ணி கொண்டு போய் குடுக்கலாம். அதுக்குள்ள ராணி குருவி முழிச்சுக்குச்சு. என்ன ராணி, உனக்கு முடியலன்னு சொன்னா ஏன் வந்த? நாங்களே தண்ணி கொண்டு வந்து குடுத்துருப்போம்ல. ஐயோ, என்னால உங்களுக்கு எதுக்கு கஷ்டம்? ஆ, எங்களுக்கு என்ன கஷ்டம் ராணி? சசி வா, வீட்டுக்கிட்ட விட்டுட்டு வரலாம் குருவிய. இப்படி பறவைங்க எல்லாமே ராணிய கூட்டிட்டு வந்து வீட்டுல ரெஸ்ட் எடுன்னு படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க தண்ணி கொண்டு வர போனாங்க. ராணி ரொம்ப சோர்வா படுத்துக்கிட்டு, நான் இப்படி படுத்துக்கிட்டு இருந்தா என்னோட வயல்ல யாரு காவலுக்கு இருப்பாங்க? இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு காலையில சீக்கிரமா வயலுக்கு போயிடணும். இப்படி ராணி தனக்குள்ள தானே கரும்பு தோட்டத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டே படுத்து தூங்கிச்சு.
காலையில சீக்கிரமா எந்திரிச்சு ராணி எந்திரிச்சு உக்காந்து சீக்கிரமா எந்திரிச்சு போய் வயலுக்கு தண்ணி காட்டிட்டு வரணும். பாவம் பறவைங்க எல்லாம் நேத்து எனக்கு உதவி பண்ணாங்க. இப்ப நான் சீக்கிரமா வயலுக்கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க கூட தண்ணி எடுக்க போகணும். என்னால அவங்களுக்கும் நேரமாயிடும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வயலுக்கு போச்சு. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே குருவி வயலுக்கு வந்துருச்சு. அங்க வந்து பார்த்தா காட்டு விலங்குங்க எல்லாம் வயல நாசமாக்கி இருந்துச்சு. அத பார்த்து, ஐயையோ என்னோட வயலெல்லாம் நாசமாயிடுச்சு, ஒரு நாள் காவலுக்கு இருக்கல, அதுக்குள்ள இவ்ளோ விளைச்சலு நாசமாயிடுச்சு. என்ன ஆனாலும் சரி, மிச்சமா இருக்கிற வயலையாச்சு காப்பாத்திக்கணும் நானு. இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு போவாம அங்கேயே இருந்துச்சு. ஐயோ, தூங்காம காவல் இருக்கணும்னா ரொம்ப கஷ்டமாச்சே, ரொம்ப தாகம் எடுக்குது. சரி நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு ராணி குருவி யோசிச்சுக்கிட்டு தண்ணி குடிக்க ஆத்துக்கு வந்துச்சு. ஆத்தங்கர ஓரத்துல ஒரு மரத்தை பார்த்து அதுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அட, இந்த மரம் எவ்வளவு நல்லா இருக்கு, நான் இந்த மரத்திலே ஒரு வீட்டை கட்டிக்கிட்டா காவல் இருந்த மாதிரியும் இருக்கும், ரெஸ்ட் எடுத்த மாதிரியும் இருக்கும். அப்புறமா காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வீட்டுக்கு போயிடலாம். இங்கே ஒரு வீட்டை கட்டிக்கணும். எப்படியும் என்னோட வயலு பக்கத்திலே இந்த மரம் இருக்கிறதுனால இங்கே இருந்து பார்த்தா யாராவது திருடங்க வந்தா கூட தெரிஞ்சிடும். இப்படி அங்க இருக்கிற மூங்கில் கம்புங்களை எடுத்து நிதானமா வீடு கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்படி ஒரு சின்ன அழகான வீட்டை கட்டிக்கிச்சு. இன்னையில இருந்து இதே வீட்டுல இருக்கலாம், இதுக்கப்புறம் இந்த வீட்லயே காவலுக்கு இருந்துகிட்டு வயலை பாத்துக்கலாம் அப்படின்னு சமாதானமா வீட்டுக்குள்ள இருந்துச்சு. இப்படி காலையில ஆகும்போது அதோட வீட்டுக்கு போவோம், நைட் ஆகும்போது வயலுகிட்ட வரும். அடிக்கடிக்கு வீட்டுக்கு போக கூட ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. எதுக்காக வீட்டுக்கு போனோம், சமையல் பொருளெல்லாம் கொண்டு வந்து இங்கேயே சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு குருவி யோசிச்சுக்கிட்டு வீட்ல இருந்து சமையல் செய்யறதுக்காக பொருளுங்கெல்லாம் கொண்டு வந்து இதே வீட்டுல இருந்துச்சு. அதே மாதிரி கிளியும் தன்னோட வயலுக்கு காவலா வந்துச்சு. அதே மாதிரி கொக்கும் வயலுக்கு காவலா வந்துச்சு. ஐயையோ, நைட்டு முழுக்க இந்த வயல்ல காவலுக்கு இருக்க என்னால முடியாது. குருவியோட வீடு இங்கதானே இருக்கு, போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு குருவியோட வீட்டுக்கு வந்துச்சு. ராணி, ராணி, ஆ வரேன் வரேன் அப்படின்னு கதவை திறந்துச்சு. ஓ ஸ்மைலி, என்ன நடு நைட்ல வந்திருக்க? ஐயோ ராணி, என்னோட வயலுக்கு காவலா இருக்க வந்தேன், காலு வலி எடுக்குது நின்னு நின்னு. அப்பதான் உன் ஞாபகம் வந்துச்சு, உன்னோட மரம் வீடு இருக்கேன்னு. அதனாலதான் ரெஸ்ட் எடுத்துக்கலான்னு வந்தேன். இன்னைக்கு ஒரு நாள் இங்க தங்க இடம் கொடுப்பியா? ஐயோ என்ன ஸ்மைலி அப்படி கேக்குற? வா முதல்ல வீட்டுக்குள்ள வந்து ரெஸ்ட் எடுத்துக்க. இந்த வீட்டுக்குள்ள இருந்து பார்த்தா இடி காடே தெரியும். நம்ம வயலுக்கு யாராவது திருடங்க வந்தா கூட நம்ம நல்லா கண்டுபிடிச்சிடலாம். வீட்டுக்குள்ள வா. ராணி, நீ நல்ல ஐடியா பண்ணிதான் இங்க நல்லபடியா வீட்டை கட்டியிருக்க. இங்க எல்லா வசதிகளும் இருக்கு, பழம் இருக்கு, குடிக்க தண்ணி இருக்கு. இதை விட இங்க இருக்கிறதுக்கு உனக்கு என்ன வசதி தேவை சொல்லு? ஆ ஸ்மைலி, நீ ஏதாவது சாப்பிட்டியா?
வா, சாப்பிடலனா ஏதாவது குடுக்கறேன். ஐயோ, எங்க சாப்பிடுறது, வேலையில சாப்பிடவே மறந்துட்டேன். சரி சரி, உள்ளவா, பழம் இருக்கு குடுக்கறேன் அப்படின்னு பழத்தை கொண்டு வந்து ஸ்மைலிக்கு கொடுத்தது. என்ன ராணி, இங்க தங்க இடம் கொடுத்தது மட்டும் இல்லாம சாப்பிட பழங்களும் கொடுக்கற? ஐயோ, நம்மளுக்குள்ள என்னடி பைத்தியக்காரி, அன்னைக்கு நான் மயக்கம் போட்டு விழுந்தப்போ பக்கத்துல இருந்தே என்னை கூட்டிட்டு வந்து வீட்டுல விட்டு என்னை எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டு தண்ணி எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தீங்க. உங்களுக்கு இவ்வளவு கூட செய்ய மாட்டேனா? சரி சரி, நீ போய் படுத்து தூங்கு. உன்னோட காட்டுக்கும் என்னோட காட்டுக்கும் நானே காவலுக்கு இருக்கேன். இப்படி சொன்ன உடனே ஸ்மைலி போய் தூங்கிச்சு. இப்படி ராணி ஸ்மைலியோட தோட்டத்துக்கும் அதோட தோட்டத்துக்கும் காவலா இருந்துச்சு. ஸ்மைலி காலையில எந்திரிச்சு வீட்டுக்கு கிளம்பி போச்சு. அப்பதான் அதுக்கும் ஒரு யோசனை வந்தது. நானும் ராணி மாதிரியே ஆத்தங்கரையிலேயே ஒரு வீட்டை கட்டிக்கிட்டா ராணி மாதிரி வீட்டுக்கு போவாம இங்கே இருக்கலாம்ல. இங்க பழங்க தோட்டம் இருக்கு, தண்ணி இருக்கு. இதை விட எனக்கு பெரிய வசதி என்ன வேணும்? வீடு கட்டுறதுக்கு ராணி கிட்ட உதவி கேட்கணும். எப்படியாவது இன்னைக்கு கேக்குறேன் அப்படின்னு தனக்குள்ள தானே யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ள நைட் ஆயிடுச்சு. ராணி, நானும் இங்கேயே ஒரு வீட்டை கட்டலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ எனக்கு உதவி பண்ணா நானும் வீட்டை கட்டிக்குவேன். எனக்கு உதவி செய்றியா? என்ன ஸ்மைலி அப்படி கேக்குற? நான் உனக்கு உதவி செய்ய மாட்டேனா? வா, இப்பவே வீட்டை கட்ட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் முடிவெடுத்து வீட்டை கட்ட ஆரம்பிச்சாங்க. விடியங்கட்டியும் ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டை கட்டிட்டாங்க. ராணி, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இந்த வீடு, இங்க கிளைமேட் எவ்வளவு நல்லா இருக்கு. ஆமா ஸ்மைலி, நீயும் என் வீட்டு பக்கத்துலயே வீடை கட்டிக்கிட்டு இருக்கிறதுனால எனக்கும் சந்தோஷமா இருக்கு. இப்படி அன்னையில இருந்து ஸ்மைலி ஆத்தங்கரையில இருக்கிற வீட்லயே இருந்துச்சு. இத பார்த்த மத்த பறவைங்களும் வீடு கட்டிக்கணும்னு யோசிச்சு அவங்களும் ஆத்தங்கரை ஓரத்துல வீட்டை கட்டுனாங்க. கொஞ்ச நாள்லயே எல்லா பறவைங்களும் ஒன்னா வீட்டை கட்டிக்கிட்டு எல்லாரும் அவங்கவுங்க வயலுக்கிட்டயே சந்தோஷமா இருந்தாங்க.
புது மருமக ராணிக்குருவி வந்ததுனால காக்கா வீட்ல இல்லாம வெளியில போய் ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அடியே ராணி, இங்க வா. சொல்லுங்க அத்தை, என்ன கூப்பிட்டீங்க? என்னால இப்படி வீட்ல சும்மா உட்கார முடியாது. வெளியில வேலைக்கு போய் நாலு காசு சம்பாதிக்கலான்னு இருக்கேன். பாவம் புள்ள மட்டும்தான் தனியா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். வீட்டுல செலவு வேற அதிகமாயிக்கிட்டு இருக்கு. பணம் தேவைப்படும் இல்லையா? ஆமா அத்தை, நான் வேலைக்கு போலான்னு பார்த்தாலும் வீட்டை பாத்துக்கணும், சமையல் செய்யணும், அதான் யோசிக்கிறேன். அட, நீ இந்த வீட்டுக்கு வந்த புது மருமக. உன்னை நான் வேலைக்கு அனுப்புனேனா அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க என்னை பத்தி என்ன சொல்லுவாங்க? நான் வேலைக்கு போறேன், நீ வீட்ல இருந்து வீட்டை பத்திரமா பாத்துக்கோ, சரியா? சரிங்க அத்தை, நீங்க பாத்து போயிட்டு வாங்க. அப்படி மாமியார் காக்கா வேலை தேடி வெளியில போனாங்க. வீட்டுல ராணி குருவி வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்ப ராணி அவ மனசுக்குள்ள, அத்தைக்கு வேலை கிடைச்சிருச்சு போல, அதான் மதியம் ஆனாலும் இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு அவ மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் திடீர்னு அங்க மழை பெய்ய ஆரம்பிச்சுது. ஐயோ, என்ன இப்படி மழை பெய்யுது? அத்தை வேலைக்கு போயிருக்காங்க, அவரும் வேலைக்கு போயிருக்கிறாரு. ஐயோ, மழையில வர கஷ்டப்படுவாங்களே அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ராஜு காக்கா நனைஞ்சுக்கிட்டே வந்தான். ஐயோ, என்னங்க மழையில நனைஞ்சிட்டீங்களா?
நீயும் அம்மாவும் இந்த மழையை பார்த்து பயப்படுவீங்கல்ல, அதனாலதான் நனைஞ்சுக்கிட்டே சீக்கிரமா வந்துட்டேன். முதல்ல தலையை தோட்டுங்க, தலையெல்லாம் ஈரமா இருக்கு அப்படின்னு உள்ள போய் ராணி டவல் எடுத்துட்டு வந்து கொடுத்தா. ராஜு தலையை தோட்டிக்கிட்டு, ஆமா வந்ததுல இருந்து பாக்குற, நீ மட்டும்தான் இருக்க, அம்மா வீட்ல இல்லையா? அது அத்தை வீட்டோட நிலைமை சரியில்லைன்னு ஏதாவது வேலை செய்யலான்னு தேடி போயிருக்காங்கங்க. காலையில போனாங்க, இன்னும் வரலங்க. அப்படியா? ஆனா வேலைக்கு போறேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. இல்லைங்க, திடீர்னு தான் கிளம்புனாங்க. மழையில எங்கேயாவது நின்னுட்டு இருப்பாங்க. ஆ, அப்படி கூட இருக்கலாம். இப்ப என்ன பண்றது? நான் போய் பார்த்துட்டு வரவா? இந்த மழையில மறுபடியும் எதுக்கு வெளியில போறீங்க? மழை விட்டதும் அத்தை தானா வந்துருவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க. எங்க அப்பா இருக்கிற வரைக்கும் அம்மாவுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காம பாத்துக்கிட்டாரு. ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையில பாவம் எங்க அம்மாவை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அழ ஆரம்பிச்சான். என்னங்க இது, ஏன் இப்படி வருத்தப்படுறீங்க? நான் வேலைக்கு போறேன்னா அத்தை ஒத்துக்கல. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா நான் வேலைக்கு போறேன். அப்ப நாம ரெண்டு பேரும் சேர்ந்து அத்தைய வீட்டுல வச்சு நல்லா பாத்துக்கலாம். இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த கஷ்டம் எல்லாம். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே மாமியார் காக்கா வந்துச்சு. அம்மா, இவ்வளவு மழையில எப்படிமா வந்த? நான் வரலனா எனக்கு என்னாச்சு அப்படின்னு ரெண்டு பேரும் பயப்படுவீங்கல்ல, அதான் மழையிலேயே வந்துட்டேன். வேலைக்கு போறேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையேம்மா. இல்லடா, வீட்டுல சும்மா இருக்க பிடிக்கல. அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டோட நிலைமையும் ஒன்னும் சரியில்லை இல்லையா, அதான் வேலை தேடி போனேன். சரிம்மா. ராணி, ரொம்ப பசிக்குது, போ எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்துட்டு வா. நம்ம மூணு பேரும் ஒன்னா உக்காந்து சாப்பிட்டுடலாம். அப்படி ராணி சமைச்ச சாப்பாடை கொண்டு வந்து வச்சா. மூணு பேரும் பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், அத்தை உங்களை பார்த்தா ரொம்ப சோர்வா இருக்கிற மாதிரி இருக்கு, நீங்க போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. சரி ராணி, ரொம்ப நாளுக்கு அப்புறமா வேலைக்கு போனேனா அதான் உடம்பெல்லாம் வலி. சரி, காலையில வர சீக்கிரமா கிளம்பி போகணும் அப்படின்னு போய் படுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ராஜு ராணியும் போய் படுத்துட்டாங்க. காலையில எழுந்துச்சு பார்க்கும்போது மறுபடியும் வெளியில மழை தான் பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. என்னடா இந்த மழை நேத்து ஆரம்பிச்சது இன்னும் நிக்கவே இல்ல, வேற வழி இல்ல, நான் வேலைக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தாலும் வேலைக்கே கிளம்பிட்டாங்க. ஆனா ராஜு மழை அதிகமா இருக்கிறதுனால அன்னைக்கு வேலைக்கு போகல. என்னவோ ராணி, இந்த மழையில என்னால வேலைக்கு கூட போக முடியல. ஆனா அம்மா போயிட்டாங்க பாரு. ஆமாங்க, தடுக்கலான்னா நம்ம எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே போயிட்டாங்க. அது மழை காலங்கிறதுனால மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அதனால பறவைங்களுக்கு வேலை இல்லாம எல்லாரும் வீட்டுல தான் இருந்தாங்க. ஆனா மாமியார் காக்கா மட்டும் தினமும் வேலைக்கு கிளம்பி போயிடும். அதனால ராணிக்கு அவங்க மேல சந்தேகம் வந்துச்சு. தினமும் அத்தை மட்டும் வேலைக்கு போயிடுறாங்க, ஊர்ல எங்கேயுமே எந்த வேலையும் இல்லையே, எல்லா பறவைங்களும் எப்படா வேலை கிடைக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. ராஜுவும் வேலை இல்லாம வீட்டுல தான் இருக்கிறாரு. ஆனா அத்தை மட்டும் எப்படி வேலைக்கு போறாங்க? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கே.
அப்படின்னு ராணி மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்ப ராணி, எப்படியும் அத்தை காலையிலே கிளம்பிடுறாங்கல்ல, நாளைக்கு காலையில நானும் கூடவே போய் பாத்துடுறேன் அப்படின்னு நினைச்சா. சாயந்தர நேரம் எப்பவும் போலவே மாமியார் காக்கா வீட்டுக்கு வந்துச்சு. ராணி, ரொம்ப பசிக்குது, சாப்பாடு போடுமா, சாப்பிட்டு படுத்து தூங்குறேன், காலையில வேலைக்கு வர கிளம்பணும். ராணி அவ மனசுக்குள்ள, வேலைக்கு போறாங்களோ வேற எங்கேயாவது போறாங்களோ, எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்கு, பாக்குறேன், நாளைக்கு காலையில பின்னாடியே போய் என்ன நடக்குதுன்னு பாக்குறேன். ராணி, சாப்பாடு கொண்டு வானா, என்ன பாத்துக்கிட்டு இருக்க? ஐயோ அத்தை, உக்காருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். அப்படி ராணி சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தா. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சு எல்லாரும் படுத்து தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில எப்பவும் போலவே மாமியார் காக்கா எழுந்திருச்சு வேலைக்கு போறதுக்காக தயாராகிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ ராணியும் மாமியாருக்கு தெரியாம சீக்கிரமாவே எழுந்திருச்சா. ஆனா அது மாமியாருக்கு தெரியாது. கொஞ்ச நேரத்துல மாமியார் காக்கா வெளியில போச்சு. அத்தை கிளம்பிட்டாங்க. எப்படியும் ராஜு இன்னும் எழுந்திருக்கவே இல்ல, இதுதான் சரியான நேரம், பின்னாடியே போய் இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்துட்டு வரேன். அப்படி அந்த மலையில மாமியார் காக்கா பின்னாடியே ராணி காக்காவும் போய்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துல மாமியார் காக்கா தேவா கழுகோட வீட்டுக்குள்ள போறத பார்த்தா. ஓஹோ, இதுதான் விஷயமா? வீட்டுல வேலைக்கு போறேன்னு சொல்லி இங்க வந்து இந்த தேவா கூட இருக்காங்களா? இந்த விஷயத்த முதல்ல ராஜு கிட்ட சொல்லணும் அப்படின்னு வீட்டுக்கு போய், ராஜு ராஜு இங்க வா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன ராணி, காலையில கொஞ்ச நேரம் படுக்க விட மாட்டியா அப்படின்னு ராஜு எழுந்திருச்சு வந்தப்போ, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். தினமும் அத்தை வேலைக்கு போறேன்னு சொல்லி அந்த தேவாவோட வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அங்க போய் என்ன பண்ண போறாங்க? மாமா உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியாதுன்னு அவரு செத்ததுக்கு அப்புறம் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா என்ன? சிச்சி, இது வெளியில தெரிஞ்ச நம்ம குடும்பமான என்ன ஆகுறது? ராணி, நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? எங்க அம்மா இப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லையே. உண்மைதான் ராஜு, வேணும்னா நாளைக்கு காலையில அத்தை பின்னாடி நம்ம ரெண்டு பேரும் போய் பார்க்கலாம், அப்ப உண்மை என்னன்னு உனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா ராணி. அன்னைக்கு நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில மாமியார் காக்கா முன்னாடி போகும்போது ராஜு ராணி ரெண்டு பேரும் பின்னாடியே போனாங்க. அப்ப மாமியார் காக்கா தேவா கழுகோட வீட்டுக்குள்ள போனதை பார்த்து ராஜு ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டான். இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், அப்ப பாத்துக்கிறேன் அப்படின்னு கோவமா அவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்கு போயிட்டாங்க. அன்னைக்கு சாயந்தர நேரம் மாமியார் காக்கா வீட்டுக்கு வந்துருச்சு. ஆமா, இப்ப நீ எங்க போயிட்டு வர? வேலைக்கு போயிட்டு வர ராஜு. ஏன் கோவமா இருக்க? வேலைக்கு போயிட்டு வரீங்களா, தேவா வீட்டுக்கு போயிட்டு வரீங்களா? அத்தை, உங்களை பத்தி எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. தேவாவுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? நீ இப்படி பண்ணுவேன்னு எதிர்பார்க்கலமா. உன்னை அம்மான்னு சொல்றதுக்கே எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. அப்ப மாமியார் காக்கா ஆச்சரியமா, என்ன நீங்க ரெண்டு பேரும் இப்படி பேசுறீங்க? தேவாவோட வீட்டுக்குள்ள போன உடனே அவனுக்கு எனக்கும் அக்கிரம சம்மந்தம்னு சொல்லிடுறதா? நான் அவன் வீட்டுக்கு போறது சமையல் வேலை பாக்குறதுக்காக. இந்த விஷயம் வெளியில யாருக்காவது தெரிஞ்சா என் புள்ள என்ன வேலைக்கு அனுப்புறான்னு நாலு பேரு நாலு விதமா பேசுவாங்கன்னு தான் சொல்லல. நான் தேவாவோட வீட்டுக்கு சமையல் வேலைக்கு போறேன்னு தெரிஞ்சா நீங்க ரெண்டு பேரும் வருத்தப்படுவீங்கன்னு தான் உங்ககிட்டயும் நான் சொல்லல. உங்க அம்மா பத்தி உனக்கு தெரியாது ராஜு.
ராணி இப்பதான் நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணு, அவளுக்கு என்ன பத்தி தெரியாம இருக்கலாம், அதான் சந்தேகப்பட்டுட்டா. உனக்கு தெரியாது என்ன பத்தி? அம்மா என்ன மன்னிச்சிடுமா, குடும்பத்துக்காக கஷ்டப்படுற உன்னை போய் சந்தேகப்பட்டுட்டேன். அத்தை, தப்பெல்லாம் என்னுடையதுதான். வேலைக்கு போற உங்களை பார்த்து நான் சந்தேகப்பட்டுட்டேனே. இப்போ அது உண்மையை தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அது போதும். இப்படி ராணி தன்னுடைய மாமியார சந்தேகப்பட்டா. ஆனா அப்பதான் ஒரு உண்மை வெளியே வந்துச்சு. அந்த உண்மை தான் குடும்பத்துக்காக தான் பிள்ளைக்காக தாய் என்ன வேணும்னாலும் பண்ணுவாங்கிறது.